மக்கள் பார்க்குறவங்களோ தண்ணி அடிக்கணுமோ, அடித்தாதான் நம்ம ஹீரோ ஆகிட முடியுமோ அப்படின்லாம் நினைக்கிறாங்க. அது வந்து வர்ற குழந்தைங்களுக்கு, நம்ம தலைமுறைக்கு அது சரியாருமான்னு எனக்கு தெரியல. எனக்கு கூட ஒரு படத்தில் நடிச்சுக்கிட்டு இருந்தேன், கமிஷன் நடிச்சு தண்ணி அடிக்கிறாங்க, வேண்டாங்க அப்படின்னு சொல்லி, நீங்கள் என்ன காசு கொடுத்தீங்க இந்தாங்க பிடிங்க, இல்லை நஷ்டம் வேணாலும் கொடுங்க, நான் வந்துக்கிட்டே இருந்தேன். ஏன்னா என்ன பொறுத்தம் இல்லை, நம்ம நாடு நல்லா இருக்கணும், நம்ம மக்கள் நல்லா இருக்கணும், ஒவ்வொரு குடும்பமும் நல்லா இருக்கணும். அதுக்காக நீங்கள் வச்சுட்டீங்க சார். இனி வரும்போது, இனி வர்ற காலத்தில் உங்களுக்கு ஒரு ரிக்வஸ்ட்டாக கேட்டுக்கிறேன், நிச்சயமாக அந்த தண்ணி அடிக்கிறது சீனே வேணாம் சார். சிகரெட் அடிக்கிறது எல்லாம் உடம்புக்கு கெடுதல் சார். இன்றைக்கி இன்றைக்கி தமிழக முதலமைச்சரே சொல்கிறாரு, தயவு செஞ்சு தண்ணி அடிக்காதீங்க. அவர் ஒவ்வொரு இதுலேயும் டிவி திறந்தால் எல்லா இதுலேயும் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஏன்னா மக்கள் நல்லா இருக்கணுங்கிறதுக்காக, தப்பாக நினச்சிக்காதீங்க. ஏன்னா நான் எல்லார்கிட்டையும் ரிக்வஸ்ட் பண்ணுறேன், உங்ககிட்ட மட்டும் இல்லை எல்லார்ட்டையும் கேட்குறேன். ஏன்னா அது வந்து நம்ம நம்ம குடும்பத்தில் வந்து எல்லாரையும் பாதிக்கும். அதனால சொல்கிறேன், இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையணும் அப்படின்னு மனமாற கேட்டுக்கிறேன். ஏன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. எப்பவும் சொல்கிற மாதிரி நம்ம அம்மா தான் தெய்வம், நம்ம மண்ணு தான் தெய்வம். அந்த தெய்வத்தை யாரும் மறக்காதீங்க. புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்கிட்ட சொன்னாங்க, அம்மா இல்லாமல் உலகத்தில் எதுவுமே இல்லைன்னு. அந்த அம்மாங்கிறது பெண் அனைவருமே நமக்கு அம்மா. அந்த அம்மாவை யாரும் மறக்காதீங்க, அவங்கள வந்து மதிங்க. அதே மாதிரி தந்தையும் மதிங்க, தாயும் தந்தையும் மதிங்க. இன்னைக்கு கூட ஒரு இதில் படித்தேன், சைனாவில் எழுதியிருக்காங்க, உலகத்திலே வந்து இந்தியனா பிறக்கிறது புண்ணியம் அப்படின்றாங்க. இந்தியனா பிறந்து தமிழனா பிறக்கிறது அதை விட பெரிய புண்ணியம். அந்த தமிழ்நாட்டில் நம்ம தமிழனா பிறக்கிறோங்கிறது மிகப்பெரிய வெற்றி. இந்த அதான் மதுரையிலேருந்து வந்திருக்கீங்க, மதுரை தமிழ்னா எப்படி இருக்கும்னு தெரியும். அந்த மாதிரி மதுரையிலேருந்து நிறைய பேர் வந்திருக்கீங்க. அந்த தமிழனா பிறந்ததில் நானும் மிகப்பெரிய மகிழ்ச்சி அடைகிறேன். அந்த தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க. நன்றி, ஜெய்ஹிந்த்.
இங்கே நடிகர்களே சிறப்பு விருந்தினராக பேசுவதால் என் பேச்சை சுருக்கி உங்களுக்கு அன்பளிப்பாக ரெண்டு நிமிடத்தை. வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, அதுதான் savudu. இன்னும் கவிதையே முடியல, இருங்கப்பா. வெற்றியின் முகடு வெல்லும் தகடு, வெல்லட்டும் savudu, இதை பாராட்டட்டும் உதடு. இன்னும் கவிதை முடியல. எவ்வளவு சந்தோஷம் வர கண்ணை முகத்துல, கண்ணை கலைகளின் மண்ணை. இந்த படத்தை ஒரு ஏழே வார்த்தையில சொல்லிடலாம், ஏழே எழுத்துல. அது தம்பி ஜான் பீட்டர் எழுதியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அந்த வரியை. ஏழே எழுத்துல இந்த படத்தை சொல்லிடலாம். தி ரு இட் டு இப் பூனை, திருட்டு பூனை. இந்த படமே திருட்டு பூனை தான். எனக்கு இன்னும் இந்த படத்தில் ஒரு சந்தோஷம், நன்றி சொல்லணும் விஜய் அண்ணன் விஜய் முரளிக்கு, அண்ணன் சத்யாவுக்கு. என்னன்னா சினிமா நடிகர்கள்னா இப்படி தான் இருக்கணும். தம்பி உட்காருங்க ஐயா, ராசா. ஏன்னா நிறைய சட்டமன்றத்தில் இருந்திருப்பார் போல, நிறைய வினாவாக கேட்குறாரு.
நிறைய நடிகர்கள் ஒரு சாதாரணமாக நம்ம வீட்டுக்கு எய்த்தாப்புல பக்கத்து வீட்டில் என்ன நம்ம ஜீவா அண்ணன் மாதிரி ஒரு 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 இது இல்லாமல் என்னை மாதிரி எல்லாம் நிறையா நடிச்சிருக்காங்க. அதுக்கே இந்த படத்தினுடைய சிறப்பு அதுதான். இந்த இந்த படத்தினுடைய டைரக்டருக்கு நல்லா பலத்த கரவொலி கொடுக்கணும். ஏன்னா அவர் பேரை பாருங்க, ஜெயம்னாவே வெற்றி தான். இந்த படத்தில் பாடல் ஆசிரியர்களாக அவர் ஜான் பீட்டர் தம்பி, எங்க ஜான் பீட்டர் இல்லை உட்காருங்க உட்காருங்க. ஏன்னா எந்திரிச்சா பயமாக இருக்கு. ஏன்னா நீங்கள் ஒன் ஹவர் பேசிட்டீங்கன்னா எல்லாமே பயங்கரமாக இருக்குது. ஹீரோயின் வந்துது அந்த பாப்பா அந்த தங்கச்சி எங்கம்மா அந்த அம்மா என்ன பார்த்தா ராசாத்தி, அது பார்த்தா பயங்கரம், அதுவே பெரிய பயங்கரமாக சொற்பொழிவாடுது. அது அந்த பாப்பா வந்து எதுகை மூடோட அந்த தங்கச்சி பேசுது. காயத்ரி அம்மா எங்கம்மா அங்கிட்டு வா, உனக்கு நீ நடிக்கலையா தங்கச்சி காயத்ரி? ஏன்னா ஒரே ஒருத்தர் கை தட்டுறாரு, அவருக்கு நன்றி சொல்லி. என்னன்னா எல்லாரும் நடிக்கலாங்க அப்படின்னு கொண்டு வர்றது ரொம்ப கஷ்டம். ஆனால் ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன், நீ ரொம்ப நேரம் முடிச்சுக்கிறேன் தான் சொல்கிறேன், இன்னும் முடிக்கல. என்னன்னா இந்த படத்தில் நடிக்க வந்த அண்ணா அருமையாக சொன்னார் விஜய். அதான் விஜயமுரளி எங்களுக்கு எப்பயுமே ஸ்கோர் பண்ணிடுவார். இந்த படத்தில் நடிக்க வந்தவங்க எழுபத்தஞ்சு பேர் எந்திரிச்சு நிற்கிறாங்க, எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் எந்திரிச்சு நிற்கிறாங்கன்னாரு. இந்த எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜும் கண்ணன் அன்பு தம்பி கண்ணன் அவர்களே, அன்பு தம்பி ஜெயந்தா அருணாச்சலம் அவர்களே, ஒரே ஒரு ஸ்ட்ரிக்டான ஆர்டர் போட்டிருக்கோம். நீங்கள் ஒரு குரூப் வைங்க, யூடியூப்பு, ஆமாம் யூடியூப், அதாவது என்னென்னா ஒரு வாட்ஸ்அப் குரூப் மாதிரி போட்டு இந்த எழுபத்தி அஞ்சு பேருமே எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் பேருமே ஒரு எழுநூற்றி ஐம்பது பேரை பிடிச்சா இந்த படம் வெற்றி, சரியான வெற்றி என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். பக்கத்தில் அதை ஜாகுவார் அண்ணன் வந்து அவர் அவர் வந்து எல்லாத்தையும் வந்து ஆசீர்வதிக்கக்கூடியவர் அண்ணன் சவுந்தர். அவங்க எல்லாம் எப்போ பார்த்தாலும் ஒரு குறிப்பிட்ட பேர் எப்படிப்பட்ட படம் என்னெல்லாம் கேட்க மாட்டோம். அதாவது எங்கள் மூமெண்ட்டு அதுக்கு இல்லை பேமெண்ட்டு. ஆனால் வந்து அண்ணன் விஜயமுரளி சொன்னாவே அதுதான் எங்களுடைய கட்டளை. அதான் என்னன்னா ரொம்ப சந்தோஷம், எல்லாரும் நடிக்க வேண்டும், எல்லோரும் பாட்டு எழுத வேண்டும், எல்லோரும் இசையமைக்க வேண்டும். முக்கியமான விஷயம் பாராட்டுறதுக்கு ரொம்ப குறைவாக இருக்கு. அதாவது என்னன்னா பாராட்டணும், என்னென்ன வாழ்த்து, என்ன ஒருத்தனை வாழ்த்துறதுல என்ன இருக்குது, அப்படியே போவோம், நல்லா இருக்கா, ம் ம் காது கேட்காத மாதிரியே போவாங்க. நம்ம உலகத்திலே நம்ம எதிரி யார் தெரியுமா? யார்? எய்த்த வீட்டுக்காரன் தான். ஏ பாப்போம் கூட இருக்க, ஆ அவர் பார்த்தீங்களா, அதான் கூட இருக்கவன் அவ்வளோ அவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காரு. கூட இருக்கவங்களே சில பேர் விளக்கேற்றி வைக்கிறேன் விடிய விடிய வெடிக்கட்டுன்னு வச்சிருவான். அவ்வளோ அருமையான பேர் இருப்பாங்க. ஏன்னா பாராட்ட வேண்டும். அதாவது உள்ள ஃபர்ஸ்ட் நைட்டு முதல் இரவு காட்சிக்குள்ளே இங்கே இந்த படம் ஒரு மாதிரி தான் இருக்குது. அது வந்து பேச வரல. அது என்னென்னா அது வந்து ஒரு அது ஒரு கண்ணா என்ன கண்ணா அப்படி பண்ணியிருக்கு, அது ஒரு ரூட்டு. ஆமாம், அது ஒரு சக்ஸஸோடைய ஒரு ஃபார்முலா. இளைஞர்களுக்கு நல்ல ஒரு தீனி போட்டிருக்காரு. ஆமாம், ஆனால் என்னென்னா நிறைய நாட்டில் ஒரே ஒரு கொடுமை, எல்லாம் த அப்படியே போகிறான்.
ரொம்ப அது ரொம்ப வருத்தமாக, நிறைய பெண்கள் விதவை ஆகிட்டாங்க. நிறைய நானும் சவுந்தர பாண்டியன் பேசிக்கிட்டு இருந்தோம். ஏகப்பட்ட பேர் விதவை ஆகிட்டாங்க. ஏகப்பட்ட பேர் வந்து பெரிய பணக்காரெல்லாம் போகும்போது அங்கே போயிடுறான் ஒரு வழியாக. ஏன்னா ஃபுல்லாக அஞ்சு மணியான போடுறான், பார்த்தா பயங்கர கூட்டமாக இருக்குது. இதுதான் பெரிய ஒரு மாற்றம், எப்போ வரும்னு தெரியல. என்ன மாதிரி கவிஞர்லாம் க என்னுடைய மாணவர் பாருங்க, நந்தனம் காலேஜில் நான் ஒரு பேராசிரியர், என்னுடைய மாணவர் பவர் சிவா எனக்கு நந்தனம் காலேஜில் வாத்தியார். ஏன்னா உண்மையிலே அவர் என்கிட்ட படிச்சிருந்தா இந்த அளவுக்கு வந்திருக்க மாட்டார். தங்கச்சி வா, காயத்ரி தங்கச்சிங்கிட்டு வா. இந்தியாவில் நீங்கள் ஒரே ஒரு விஷயத்துக்கு எனக்கு நான் கொஞ்சம் உண்மையிலே பெருமைப்படுறேன், சந்தோஷப்படுறேன். அழகி நிறைய படம்ல பாட்டு எழுதியிருக்கேன். ஒரு துணிப்பா கூட அதையும் சொல்லிக்கணும்ல, விஜயமல்லின்னு சமுத்திரக்கனி படம் வருது, என்ன படம் திருமாணிக்கு கூட பாட்டு நடிச்சிருக்கேன், எழுதியிருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமானது, ஏழை எளிய மாணவர்கள் படிக்கக்கூடிய நந்தனம் காலேஜில் ஆட்டோ ஓட்டும் ஒரு தொழிலாளிக்கு இந்தியாவிலே முதல்ல டாக்டர் பட்டம் வாங்கி கொடுத்த ஒரே ஒரு சந்தோஷத்தோட மகிழ்ச்சி. இதோட ஒரு சந்தோஷம் என்ன இருக்கு, ஏதோ ஒரு உதவி பண்ணணும்ல. விஜய் மல்லைங்க நல்லவங்க யாரெல்லாம் பார்க்க மாட்டார், எப்படி பணம் கொடுப்பான்னா அவர் ஒரு நிகழ்ச்சி ஒன்று பண்ணி கொடுங்கன்னா அவருக்கு நல்ல பலத்த கரவழி கொடுங்க. அவர் வந்து யாருமே பார்க்க மாட்டார், என்ன அவன் அவன் கையில் என்ன பாக்கெட் இருக்கா இல்லை ஜாக்கெட் இருக்கா அதெல்லாம் எதுவும் பார்க்க மாட்டார். ஏதோ என்ன இருக்குது அவனுக்கு உதவி பண்ண, அவ்வளோதான் நோக்கம். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் இனிய இரவு வணக்கம். ஆக்சுவலாக இந்த சினிமா துறையில் வந்து ஒரு எட்டு வருஷமாக முயற்சி பண்ணி நிறையா ப்ராப்ளத்தையும் சந்திச்சிருக்கோம். இங்கே வந்திருக்க சீஃப் கெஸ்ட் எல்லாருக்குமே நன்றி தெரிவிச்சுக்கிறேன். அப்புறம் பத்திரிக்கை நண்பர்களுக்கும் பிஆர்ஓ அனைத்து நண்பருக்கும் நன்றி நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆக்சுவலாக வந்து இது எனக்கு வந்து ஒரு மூணாவது படம் அந்த படம். அதாவது நான் இதுக்கு முன்னாடி நிறையா பிஸ்னஸ் நிறையா பண்ணியிருக்கேன். நான் ஆக்சுவலாக ஒரு மொபைல் சர்வீஸ் சென்டர் வச்சு இருந்தேன். அதுக்கப்புறம் அந்த சினிமா துறைக்கு வந்து ஒரு எட்டு வருஷமாக ட்ராவல் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு வரும்போது பாசக்காரன் ஒரு படம் நான் இயக்கியிருக்கேன், ப்ளஸ்ஸு தயாரித்து இயக்கியிருக்கேன் ஒரு படம். அந்த படம் படம் முடிஞ்சிடுது. அதுக்கப்புறம் அது போஸ்ட் ப்ரொடக்ஷன் வரும்போது என்னால் அது பண்ண முடியல. காரணம் என்ன அப்படின்னா அதில் வந்த தயாரிப்பாளர் நடுவில் விட்டுட்டு போயிட்டாங்க. அதனால் அதுக்கப்புறம் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் அதுக்கப்புறம் அந்த படத்துக்கும் பகவதி பாலா சார் எனக்கு கேமரா வந்திருந்தாங்க. அவங்க யூனிட் அனுப்பிச்சிருவாங்க, அப்போ கேமரா வரல. சரி இந்த படம் ஸ்டாப் ஆகிடுச்சு சொல்லிட்டு திருப்பி ஒரு படம் முயற்சி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹரர் மூவி பேய் படம் ஒன்று ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணோம். ஆக்சுவலாக செங்கல்பட்டில் தான் ஷூட்டு பண்ணோம். அதுக்கு வந்து பகவதி பாலா சார் தான் ஃபுல் கேமராமேனு, அசிஸ்டன்ட் கேமராமேனாக கார்த்தி பண்ணார். அப்போ என்ன அப்படின்னா நாங்கள் உள்ளே வந்த டீம், நடிக்க வந்தவங்க, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராக வந்தவங்க, இவங்களுக்குள்ள ஒரு ப்ராப்ளத்தை கிரியேட் பண்ணி அந்த இடத்துல வந்து என்னை டோட்டலாக லாக் பண்ணிட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு ரூம்குள்ளே ஒரு முப்பது பேர் இருப்பாங்க, முப்பது பேர் சேர்ந்து லாக் பண்ணிவிட்டு அந்த டைமில் வேற மாதிரி ஆயிடுச்சு. அப்போ என்ன பண்ணலான்றது புரியல எனக்கு. நானே அப்படியே ஒரு மாதிரி அப்செட் ஆயிடுச்சு. படம் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபது நிமிஷம் முடிச்சிட்டேன் அந்த படம். இருபது நிமிஷம் முக்கால் மணி நேரம் முடிச்சாச்சு அந்த படம். அப்போ பகவதி பாலா சார் தான் கேமராமேன். எனக்கு ரெண்டு நாள் அந்த ரூமை விட்டு வெளியில வர முடியல, அந்த லாட்ஜில் இருந்து வெளில வர முடியல, லாக் ஆயிடுச்சு. எதுவுமே இல்லை, யாரும் கான்டாக்ட் பண்ண முடியல. இந்த மாதிரி ஒரு ப்ராப்ளத்தில் வந்து லாக் ஆகிட்டோம். அப்போ பகவதி பாலா சார் தான் வந்து கூட இருந்து அந்த ரெண்டு நாள் கூட இருந்து அந்த நபர்கள்கிட்ட இருந்து என்னை தப்பிச்சு ஒரே ஒரு சின்ன கீறல் இல்லாம, ஏன்னா எல்லாரும் கத்தியோட இருந்தாங்க அந்த ரூம்ல, சின்ன ஒரு கீறல் கூட இல்லாம என்னை வெளியில கொண்டு வந்தார் அன்னைக்கு. அதுக்கப்புறம் நான் வந்து சினிமா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்க ஊர், என்னோட நேட்டிவ் வந்து பாண்டிச்சேரி. நான் பாண்டிச்சேரியில போயிட்டு வீட்டுக்கு கூட போகல. அப்போ ஒரு ரெண்டு மாசம் என்னோட நண்பரோட ரூம்ல தங்கியிருந்தேன் நான். அப்ப தங்கிட்டு இருக்கும்போது எனக்கு கான்டாக்ட் பேசும்போது பேசுறது யாரும் பார்த்தீங்கன்னா ஒன்னு பகவதி பாலா சாருக்கு கால் பண்ணி பேசுவாரு, அப்படி இல்லைன்னா என்னை லாக் பண்ற முப்பது பேர் மிரட்டதுக்காக கால் பண்ணி பேசுவாங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா குமார் என் நண்பர் ஒருத்தர், எனக்கு ஆதரவா பேசுனது யாருன்னா பகவதி பாலா சாரும் குமார், அவங்க ரெண்டு பேசிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன பண்றது தெரியல. சரி சினிமா வேண்டாம், இதுக்கப்புறம் நம்ம இருந்தோம்னா நம்ம உயிருக்கு ஆபத்தாயிடும் போல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவு பண்ணி வேணாம்னு ஒதுங்கிட்டேன். அப்புறம் மறுபடியும் பகவதி பாலா சார் கூப்பிட்டு ஏதாவது ட்ரை பண்ணுங்க, ஏன்னா இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, சினிமானாலே இவ்வளவு கஷ்டங்கள் இருக்கும், எனக்கு அந்த மாதிரி கஷ்டங்கள்லாம் தாண்டி தான் நீங்க வந்து பதினஞ்சு படம் பண்ணியிருக்கேன், நீங்க ரெண்டாவது படத்துக்கே இப்படி வந்து பின்னாடி போகாதீங்க அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு பேசினாரு. அதுக்கப்புறம் சரி ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் நான் ஆஃபீஸ் வந்து சென்னையில் வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் எல்லாத்தையுமே வெக்கேட் பண்ணிட்டு விழுப்புரம் போய் ஆஃபீஸ் நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ணி அங்கே ஆடிஷன் எடுத்து நான் படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி பண்ணேன். அதுக்கு அதுக்கப்புறம் பகவதி சாலா ஹெல்ப் ஹெல்ப் பண்ணி பண்ணாரு. அவர் சொன்ன இந்த மாதிரி ஸ்டோரி இருக்கு சார், இந்த ஹீரோ பண்ணுங்க அப்படின்னேன். அப்போ இன்னைக்கு இந்த படத்தோட இன்னைக்கு வரைக்கும் இந்த படம் ஆடியோ லான்ச் வரைக்கும் வந்திருக்கு அப்படின்னா அவரோட ஒத்துழைப்பு தான். இது என்னோட ஒத்துழைப்பு மட்டும் கிடையாது. அடுத்தது இந்த படம் ஸ்டார்ட் பண்ணி நடுவில் வந்து இந்த படத்துக்கும் எனக்கு வந்து ப்ரொடியூசர் பணம் கொடுக்காம நிறுத்திட்டாங்க. அதன் பிறகு நடிக்க வந்த கண்ணன் சார் இந்த மாதிரி என்ன ஏன் சார் அப்படின்னாரு. இந்த மாதிரி ப்ராப்ளம் சொன்னதுக்கு அப்புறம் சரி ஓகே நானே இந்த படத்தை வந்து உங்களுக்கு தயாரிக்கிறதுக்கு நான் கண்டினியூ பண்றேன், எந்த காரணத்தோட படம் நிற்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த நிமிஷம் வரைக்கும் எனக்கு இந்த ரெண்டு பேரும் தான் உதவி பண்ணி இந்த இடத்துக்கு நிக்க வச்சிருக்காங்க. அதனால இந்த ரெண்டு பேருக்கும் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் அது இல்லாம இந்த படத்துல வந்த புதுசா வந்த நடிகர்கள் அனைவருமே எனக்கு ரொம்ப ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அதாவது நாளைக்கு ஷூட்டிங் இருக்கு, ஏன்னா அப்பதான் ஏதாவது பணம் கிடைக்கும், ஏதாவது ஒரு பணம் கொடுப்பார் ப்ரொடியூசர், அப்ப அதை டக்குன்னு உடனே சொல்லுவோம். ஆனா உடனே வந்துருவாங்க, யாரும் என்ன வரமாட்டேன்லாம் சொல்லல. இந்த படத்துல எனக்கு எல்லாருமே ஒத்துழைப்பு கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு நடிகர்களுக்கும் ஒரு ஒரு சீனுக்கும் அவங்க முக்கியத்துவம் கொடுத்தா நான் பண்ணியிருக்கோம். யாரையும் நாங்க வந்து இவங்களுக்கு பண்ணல அப்படின்லாம் பண்ணல, எல்லாருக்கும் பண்ணியிருக்கோம்.
இன்னைக்கு இந்த ஆடியோ லான்ச்சில் வந்து இது வந்து கூட எனக்கு அதிசயமாக தான் தெரியுது, உண்மையா பொய்யா டவுட்டா இருக்குது எனக்கே. ஏன்னா மூணாவது படம் ரெண்டு படம் ஃபெயில்ட் ஆயிடுச்சு. ஆக்சுவலாக நான் ஃபெயில்ட் ஆனவன் தான், சக்சஸ் மேன் கிடையாது. ஆனா இன்னைக்கு இந்த படம் இடம் வந்திருக்கோம் அப்படின்னா கண்டிப்பா அந்த படம் எப்படியா இருந்தாலும் உயிரை கூட ரிலீஸ் பண்ணிடுவோம் நாங்கெல்லாம் சேர்ந்து. ஏன்னா என்னோட முயற்சி மட்டும் கிடையாது, இங்க எல்லாரும் ஒத்துழைப்பு கொடுக்குறாங்க. இங்க இப்ப வந்து எங்க கூட வந்து ஒர்க் பண்ணி முருகன், பாண்டி முருகன் ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுவாரு. சார் சாப்பாடு வாங்கிட்டு வாங்க, அது வாங்கிட்டு வாங்க, அவரு தான் எல்லாமே பண்ணுவார், எல்லாமே செஞ்சு கொடுக்கும். இந்த நிமிஷம் கூட இன்னைக்கு டீ வரைக்கும் வாங்கி பண்ணி எனக்கு கொடுத்தது முருகன் சாரும் ஜானகிராமன், ராஜன், இவங்கெல்லாம் எனக்கு நிறைய உதவி பண்ணியிருக்காங்க. அந்த இதுக்கு திடீர்னு எனக்கு கஷ்டம் இருக்கு சார், இந்த மாதிரி சூழ்நிலை இருக்குன்னா டக்குன்னு உடனே சார் இருந்தாங்க ஒரு ஆயிரம் அமுச்சு விடுறேன், நீங்க கஷ்டப்படுறீங்க சார், இதை பண்ணுங்க அப்படின்னு சொல்லி பண்ணுவாங்க. நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஆனா இந்த படம் எங்களால முடிஞ்ச வரைக்கும் நாங்க புதுசு, அதாவது நான் புதுசு, மத்தவங்க ஒர்க் பண்ணவங்க எல்லாமே பெரிய டெக்னீஷியனு, நிறைய படம் பண்ணியிருக்காங்க. நான் இந்த சினிமா துறையில இந்த படம் எனக்கு புதுசு, எந்த அளவுக்கு பண்ணியிருக்கேன் அப்படின்றது எனக்கு தெரியாது. எங்களால முடிஞ்ச வரைக்கும் பண்ணியிருக்கோம். அதனால இந்த படத்தை வந்து நல்லபடியா தியேட்டர்ல பார்த்து எங்களுக்கு வெற்றியை கொடுக்கணும்னு சொல்லி எல்லா நண்பர்களுக்கும் மக்களுக்கும் நான் வேண்டி விரும்புகிறேன். இந்த மேடையில வாய்ப்பு அனைத்த எனது தயாரிப்பாளர் பகவதி பாலா அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, thank you, thank you.
இந்த படத்தில் நடிச்சிருக்க நடிகைகள், நடிகர்கள் மற்றும் கதாநாயகன் ஆக்கிய எங்கள் ஜெயந்தன் சாருக்கு நான் sir stage fear sir, stage fear sir. Okay. இந்த படத்தில் எப்படி சொல்ல, எனக்கு நடிக்க தெரியும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லை. அப்புறம் இருந்தாலும் பரவாயில்ல, சார்கிட்ட கொஞ்சம் கே கேட்டிருந்தேன். எனக்கு கொஞ்சம் ஸ்டேஜ் ஃபியரு, எதுவும் தப்பாக எடுத்துக்கிறாதீங்க, இருக்கட்டும். நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் ரெஜினா. Sawudu படத்தில் எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. ஜெயந்தன் சார் வந்து ரொம்ப நாளைக்கு முன்னாடியே எனக்கு நல்லா தெரியும். ஒரு டூ இயர்ஸ் பேக் இருக்குன்னு நினைக்கிறேன். நான் அவருக்கு ஒரு டெக்ஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த டெக்ஸ்ட்டில் ரிமைண்டர் பண்ணி தான் எனக்கு அவங்க வந்து இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த படத்தில் நான் வந்து பில்லி ரோல் பண்ணியிருக்கேன். உங்களுக்கு ஷாக்காக ஷாக்காக இருக்கும்னு நினைக்கிறேன். கிளிமுக்கு சாருக்கு அம்மா கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஸோ எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்கு. நான் இந்த இண்டஸ்ட்ரியில் வந்து டூ தௌசண்ட் டுவெல்ல நான் வந்துட்டேன். ஃபர்ஸ்ட் படம் ராட்டினம் படம் பண்ணேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்னோட கரியரில் விஜே தான் ஃபர்ஸ்ட்டாக நான் வந்து இன்ட்ரோ ஆனது. வில்லியா நான் வந்து ரொம்ப நாளாக ட்ரை பண்ணிட்டு இருந்தேன், தேர்ட்டி அபோ கேரக்டர், பட் எனக்கு கிடைக்கவே இல்லை. கிளிமுக்கு சாருக்கு அம்மா கேரக்டர் பண்ணது எனக்கு ரொம்ப சந்தோஷம். Thank you so much. இந்த படத்தில் ஜெயந்தன் சாருக்கு மிகப்பெரிய thanks சொல்லிக்கிறேன். ஒரு ஒரு அழகான குடும்பமாக நாங்கள் ட்ராவல் பண்ணோம். ஆஷிபா மேடம் வந்து ஏரியா ஒர்க் பண்ணுறாங்க அப்படின்னு நினச்சேன். பட் இன்னைக்கு தான் அதுக்கப்புறம் அந்த படம் ரிலீஸ் ஆகும்போது தான் தெரியும் அவங்க வந்து இந்த படத்தில் ஹீரோ ஹீரோயினாக பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அண்ட் இந்த படம் லோ பட்ஜெட்டாக இருக்கும்போது நிறைய ஆர்டிஸ்ட் வந்து இதில் வந்து ஒர்க் பண்ணியிருக்காங்க.
coordinator. So எல்லாருமே வந்து அவங்களுடைய பங்கை வந்து இதில் வந்து செலுத்தியிருக்காங்க. ஸோ முருகன் சார், பாண்டி முருகன் சாருக்கு ரொம்ப நன்றி. அண்ட் கண்ணன் சார் அவங்க இருக்காங்க, ப்ரொடியூசர் சார், அவங்களுக்கும் மிகப்பெரிய thanks. Kannan சாருக்கு பேரா தான் இந்த மூவில பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக இந்த படத்தை நீங்கள் தேட்டரில் போய் பாருங்க. அண்ட் என்னை பற்றி ஒரு சில வார்த்தை வார்த்தைகள் சொல்லிக்கிறேன். சேட்டலைட் சேனலில் விஜேவா and Captain T V, Tamil T V, one S T V and work பண்ணினேன். ஆஃப்டர் நான் இப்போ வந்து ரீசெண்டாக யோகி பாபு சாருக்கு பேரா பண்ணியிருக்கேன். Thank you so much இந்த மேடையில் எனக்கு பேச இடம் கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி. Thank you so much.
எந்திரிச்சு எல்லாரும் கேட்டீங்கன்னா எல்லாரும்.